ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா டியூஸ்டே அன்றைக்கி Evening எடுத்தது. செடிக்கு எல்லாமே தண்ணி ஊற்றலாம் அப்படின்னு சொல்லி தண்ணி கொண்டு வந்து வச்சது. குட்டீஸ் ரெண்டு பேரும் ஊற்றுறேன்னாங்க. கொடுத்ததுக்கு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒரு செடிக்கு ரொம்ப கம்மியாக ஊற்றுறாங்க, இன்னும் அதிகமாக ஊற்றிட்டு இருந்தாங்க. நீங்கள் ஊற்றின வரைக்கும் போதும்டா கொடுங்கடா நானே ஊற்றிக்கிறேன் அப்படின்னா, அதுக்குள்ளே பாப்பா அம்மா நான் வந்து ஊற்றுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து ஒரு பெரிய பக்கெட் ஃபுல்லாக எடுத்து ஒரு செடிக்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டேன். இவ்வளோலாம் ஊற்றக்கூடாது தங்கம், டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட சொல்லிவிட்டு அப்படியே ஃபைனலாக நானே வந்து பார்த்திங்கன்னா எல்லா செடிக்குமே தண்ணி ஊற்றி முடிச்சுட்டேன். இந்த புறா வந்து தண்ணி ஊற்றுறப்ப எந்திரிச்சு போச்சு. சரின்னு சொல்லிட்டு பக்கெட் எடுத்து உள்ளே போனோமோ இல்லை திருப்பி வந்துருச்சு. கிட்ட ஆள் கிட்ட போனதும் அப்படியே பறக்கறக்க ஆரம்பிச்சிச்சு. கிட்ட போய் கூட கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் இருந்தது. அப்படியே எல்லா செடிக்குமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றிட்டு இருந்தோம். கீரையெல்லாம் சூப்பராக தழைஞ்சிருந்துச்சு. அதை எல்லாமே பார்த்துட்டு கொஞ்சம் வெயில் வந்து பயங்கரமாக அடிக்கிறதுனால ஃபுல்லாக சீக்கிரம் வாடி போன மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தண்ணி ஊற்றிட்டு இருந்தோம். டெய்லியுமே இப்போல்லாம் தண்ணி ஊற்றிடுறது. அப்புறம் ட்ரெஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருந்துச்சு. சரி மடிச்சிடலாம் அது எல்லாமே கையோடு அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாமே மடிக்கிற ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த பெட்ரூம்குள்ளே சோஃபா போட்டதும் போட்டோம். இந்த ட்ரெஸ் எல்லாம் போடுறதுக்கு நல்லா சௌரியமாக போச்சு. கொண்டு வந்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா துவச்சி துவச்சி இதில் வந்து போட்டுறது. எப்போ தோணுதோ அப்போ தான் வந்து மடித்து வச்சுட்டு இருந்தேன். இப்போல்லாம் வர வர ரொம்பவே சோம்பேறித்தனமாகவும் இருக்குது. இதெல்லாம் மடிக்கிறதுக்கே சுத்தமாக பிடிக்க மாட்டேங்குது. சரி வேறு வேலையில் நம்ம தான் மடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா வந்து எப்போ எப்போ செய்ய முடியுமோ அப்போல்லாம் அந்த அந்த வேலையை தான் செஞ்சுட்டு இருந்தேன். இந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா தம்பி வந்து ஃபோனை தூக்கறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருந்தேன். நான் ஸ்டாண்ட் வச்சு வீடியோ எடுத்துகிட்டு இருந்ததை பார்த்துட்டு அங்கே போய் நோண்டிகிட்டு இருந்தேன். அவனை மிரட்டிகிட்டே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். கொஞ்சம் மிரட்டினோம் அப்படின்னா சுத்தமாக பயப்படுறதில்ல. பாப்பாவாவது கொஞ்சமாவது பயப்படுறா. தம்பி வந்து பயம்னா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்ருக்கான். அவனை அடிக்கிறதுக்காக ஒரு சட்டவும் கொண்டு வர சொன்னால் பாப்பா போய் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டா. அதுக்கு கூட பயப்படாமல் அங்கேயே தான் உட்காந்துக்கிறானே தவிர கிட்டே எந்திரிச்சு வரதோ எதுவுமே பண்ணுறது இல்லை. சரி நீ என்னமோ பண்ணுற, என்னை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் போதும், நான் இன்றைக்காவது அதை மடிக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு முக்கால்வாசி தான் மடிக்க முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் பண்ண டார்ச்சரில் ஸோ அதையுமே வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியல. பாதியாவது மடித்து வச்சோமே அப்படிங்கிற ஒரு திருப்தியோட பா பார்த்திங்கன்னா பாதி வந்து மடித்து வச்சுருந்தோம். இந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா தம்பியோட மண்டை அங்கேயும் இங்கேயும் ஆடிட்டு இருக்கும். ஏதாவது ஒன்று நோண்டிகிட்டே இருந்தால் பாருங்கள். அப்படியே வந்து பாதி துணி வந்து ஃபுல்லாகவே மடித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மடிச்சாச்சு. ஏன்னா இப்போ இந்த சோஃபா வந்து வேறு எங்கே போடுறதுன்னு தெரியல, இது ஒன்று தான் இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டோம். போட்டதுக்கு அப்புறம் தான் தெரியுது இந்த இடத்துல ஏன்டா போட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஃபுல்லாக ட்ரெஸ்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு டைம் மடித்த ட்ரெஸ் ஃபுல்லாமே இங்கே தான் இருக்குது. அந்தளவுக்கு மடிக்காமல் அப்படியே வந்து ஃபுல்லாகவே சேர்த்தி வச்சாச்சு. என்னோடய க கபோர்டில் இருக்கிற பாதி ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் இருந்துச்சு. இதில் பாப்பா வந்து ஒரு சைடு வந்து அது இதையும் கொண்டு வந்து வச்சு விளையாண்டுட்டு இருந்தா. அப்படியே துணியெல்லாம் மடித்து வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆன்லைனில் வந்து கொஞ்சம் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பச்சை மிளகா, குருகா, கருவேப்பிலை தழை, தக்காளி, உருளைக்கிழங்கு அப்படின்னு சொல்லிட்டு. தம்பி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாளாக அம்மா பூரி அம்மா பூரினே கேட்டுகிட்டு இருந்தான். சரி ஓகே இன்றைக்கி பூரி உருளைக்கிழங்கு குருமா ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் வந்து எல்லாமே ஆர்டர் பண்ணியிருந்தேன்.
தம்பி வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கியிருப்பேன்னு சொல்லிட்டு அந்த கவரெல்லாம் எடுத்து பார்த்துட்டு கடைசியில் பையன் வந்து பார்த்திங்கன்னா ஏமாந்து போயிட்டான், எதுவுமே வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு. ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா நைட்டு டின்னர் ஒழுங்காக சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதனால சரி வீட்லேயே ஏதாவது ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து பால் காய் வைக்கிறத வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அவன் வந்து மத்தியானம் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டான் அப்படின்னா நைட்டு வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கு டைமுக்கு தூங்க வச்சிடணும், இல்லை அதில் சினுங்கிட்டே தான் இருப்பான். அதனால் சரி ஃபஸ்ட்டு பால் காய வச்சுட்டு அப்படியே வந்து குக்கர் குக்கர் எடுத்து உருளைக்கிழமையே கையோட போட்டு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே வந்து போட்டு விட்டுட்டு இருந்தேன். இதில் அரிசி பேக்கெட்டை பார்த்தா அது சாப்பிட்ற பொருள் நினச்சிட்டு அம்மா வேணும் வேணும்னு கேட்டால், அப்படியே அது அரிசிடா குடுடா அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வாங்கி நான் உள்ளே எடுத்து வச்சுட்டேன். உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து விட்டுட்டேன். கடைசியில் பார்த்தா ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு தான் இருந்துச்சு. சரி ஓகே ஆர்டர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே நல்லா ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். நல்ல வேளை நல்லா பழைய காயாக பார்த்து கொடுத்துருந்தாங்க. அதுதான் வந்து பொரியல் பண்ணுறக்கெல்லாம் நல்லாயிருக்கும். நான் வந்து ரெண்டு கிலோ வேறு போட்டுட்டேன். சரி என்னடா பண்ணணும்னு யோசிக்கிறப்ப நல்லா பழைய காயாக கொடுத்துருந்தாங்க. சரி இதில் நல்லா பொரியல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி அதெல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்தேன். தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா பசி ஆயிடுச்சு அப்படின்னா கிச்சன்லேயே தான் இருப்பான், வேறு எந்த பிளேஸுக்குமே போக மாட்டான். நம்மளையே தான் வந்து சுத் ஃபுல்லாக டார்ச்சர் பண்ணிவிட்டு எவ்வளோ டார்ச்சர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணுவான். பாருங்க என்னென்னலாம் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேலையும் நம்மளை வந்து உருப்படியாக பார்க்கறக்கும் விட மாட்டான். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா டிவி போட்டு விட்டோம் அப்படின்னா அவள் பாட்டுக்கு அதை பார்த்துட்டு இருப்பா. ஏதாவது ஹோம்ஒர்க் இருந்துச்சுன்னா அதை அவள் பண்ணிகிட்ருப்பா. பெருசாக வேறு எந்த வேலையுமே பண்ண மா நம்ம டிஸ்டர்பெல்லாம் பண்ண மாட்டா. அந்த அரிசி பேக்கெட் என் கையில் கொடுத்து நான் வாங்கி உள்ளே போட்டுட்டேன். அதுக்கு என்ன அழுகா சொல்லுகிறான்னு பாருங்கள். ஏன்னா கண்ணுலேருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வந்திருக்காது. அந்தளவுக்கு ஆக்டிங் வந்து பயங்கரமாக கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அதையுமே எல்லாமே எடுத்து வச்சுட்டு நான் வந்து மற்ற வேலையெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த கேப்பில் வந்து கிச்சனில் எங்கே ஏறி நிற்கிறான்னு பாருங்கள். இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வந்து எதாவது செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணால் ராய் வடை ராகி மாவு இருந்துச்சு. சரி அதுவுமே ரொம்ப நாள் ஆச்சு, சரி கை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ராய் வடை தான் போட்டு கொடுத்துருந்தேன். சார் வந்து போகிறக்காக கிச்சன் ஸ்லாப் மேலே ஏறி நின்றுருக்காரு. நான் வந்து போட்டு இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா குட்டீஸ்க்கு வந்து மிளகா மட்டும் போட மாட்டேன். வெங்காயம் க கடலை உப்பு மட்டும் போட்டு மாவில் கலந்து ஃபஸ்ட்டு குட்டீஸ்க்கு வந்து ரெண்டு அடசல் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிளகா கருகாப்பில் தலையெல்லாம் போட்டு போடுவேன். அதேமாதிரி ஃபஸ்ட்டு குட்டீஸ்க்கு போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ போட்டுட்ருக்கேன். ஹஸ்பண்டும் கரெக்டாக ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு போட ஸ்டார்ட் பண்ணோம். அவங்களுக்கு போட்டது செட் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைடில் வந்து பார்த்திங்கன்னா நானுமே வந்து டேஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். தம்பிக்கு போட்டு கொடுத்ததுக்கப்புறம் அவன் வந்து அழுங்காப்புல ரெண்டு பிளேட்டில் அக்கா கொண்டு இவனுக்கு ஒன்றுன்னு சொல்லி வாங்கிட்டு போய் கம்முன்னு வந்து கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா உட்காந்துட்டு இருந்தான். ஹஸ்பண்ட் கிட்ட வந்து தம்பி வந்து அவர் இங்கே செஞ்சது கொடுத்துட்டு அப்படியே அவர் இங்கே வந்து சாப்பிட்டு இருந்தாங்க. டேஸ்டெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தாங்க. கரெக்டாக ஃபோன் வந்து மறைச்சி நின்றுட்டு இருந்தாங்க. நான் வீடியோ எடுத்துட்டு எதுக்கு இங்கே மறைச்சி நிற்கிறீங்க தள்ளி போங்க அப்படின்னு சொல்லி தாட்டி விட்டுட்டேன்.
இந்த மாதிரி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் வரைக்கும் நமக்கு ஸ்நாக்ஸ் பிரச்சனை இருக்காது, இதுவே நல்லா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராய் வடை வந்து பார்த்திங்கன்னா போட்டுட்ருந்தேன். ஏன்னா Evening டைமில் போடுறோம் அப்படிங்கிறனால கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு டே Evening வரைக்கும் வச்சுக்காது, நல்லாயிருக்கும். பெருசாக எந்த இதுவும் கெட்டெல்லாம் போகாது அவ்வளோ சீக்கிரத்தில். நான் அதை அப்படியே போட்டு முடிச்சுட்டு நான் டின்னருக்குமே வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு குருமா தான் ரெடி பண்ணியிருந்தேன். அது வந்து ஃபுல்லாகலாம் வீடியோ எடுக்கல, அப்பப்போ ரெடி பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மல்லிகைத்தலை போட்டு நிறுத்துறப்ப மட்டும் தான் வீடியோவே வந்து எடுத்தேன். ரொம்ப சிம்பிளாக எப்போவுமே போ பண்ணுற மாதிரி தேங்காய் எண்ணெய் தான் வந்து செஞ்சுருந்தேன். உருளைக்கிழங்கு சரி குருமா ஒரு பக்கம் ரெடி பண்ணி முடிச்சுட்டு அப்படியே கையோடயே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து குட்டீஸுக்கு வந்து சப்பாத்திக்கு வந்து பூரிக்கு வந்து மாவு வந்து தேய்க்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா ரெண்டு பேர்த்துக்கும் பசி ஆயிடுச்சு, தூங்க வைக்கணும், டைமுக்கு தூங்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே ரெடி பண்ணிட்டு அப்படியே வந்து மாவு வந்து தேய்ச்சிட்டு இருந்தேன். இந்த மாவு தேய்ச்சிட்டு அவங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் வந்து ச பூரி போட்டுட்டு எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் சப்பாத்தி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி தேய்ச்சிட்டு இருந்தேன். இந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா தம்பி வந்து கிச்சன் ஸ்லாப் மேலே ஏறி உட்காரணும்னு ஆசைப்பட்டான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து அவனை ஒரு சைடில் உட்கார வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணுறாங்கன்னு அந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த பூரி மாவு தேய்க்கிறதுக்குள்ளே எண்ணெயுமே காஞ்சிவிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடில் எண்ணெயுமே வந்து காய வைக்கிறதுக்காக பற்ற வச்சாச்சு. ஒரு அஞ்சு பூரி ஆறு பூரி போட்டோம் அப்படின்னா அவங்க ரெண்டு பூரி கீழே போடுறதுக்கு நான் ரெண்டு ரெண்டு பூரி சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி குட்டியாக வந்து பூரி வந்து போட்டு கொடுத்துருந்தேன். எப்போவுமே ஷேப்பர் வச்சு கட் பண்ணி போட்டு கொடுப்பேன். சரி இந்த டைம் அந்த மாதிரி வேணாம், நார்மலாக கொஞ்சம் பெரிய பூரியாட்டவே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பூரி போடுற மாதிரியே வந்து போட்டு கொடுத்துட்டேன். அந்த மாதிரி கட் பண்ணி போட்டுட்டு இருந்தால் வேலையும் அதிகம், அவங்க வந்து ரொம்ப நம்மளை டார்ச்சர் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே இந்த மாதிரியே போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக எப்பவும் போல் போட்டு கொடுத்தாச்சு. பாருங்க, நான் பூரி ப பொரிச்சிட்டு எண்ணெயில் போடுறப்ப அவன் வந்து இந்த பக்கம் அமைதியாக கொண்டிருக்கான்னு நினைக்கிறீங்க. நான் அமைதியாலாம் உட்காரல. கையில் வந்து பார்த்திங்கன்னா மாவு பூரி தேய்க்கிற கட்டை எல்லாமே ரெடியாக வச்சு தான் உட்காந்துட்ருக்கான். இதில் வந்து நான் அவனுக்கு வந்து அவன் பண்ணுறதை நான் வந்து பக்கத்தில் நின்று பார்க்கணுமா, தள்ளி போயிட்டேன்னா அதுக்கு ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அழுகறக்க ஆரம்பிச்சிட்டான். வர மாவு கொஞ்சம் கொடுத்தாச்சு, சப் பூரி மாவு கொஞ்சம் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பூரி கட்டை தேய்க்கிற அந்த இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவன்கிட்ட நான் தனியாக கொடுத்துட்டேன். நீ என்னமோ பண்ணி எனக்கு கொஞ்ச நேரத்துக்கு டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டிஸ்டர்ப் பண்ணுறக்க ஆரம்பிச்சிட்டான். இப்போல்லாம் வர வர குறும்பு வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு அவனுக்கு. முதல்லலாம் வந்து பார்த்திங்கன்னா சொன்னால் கேட்டுட்டு இருந்தான், ரொம்ப அமைதியாக இருந்தான். ஆனால் இப்போல்லாம் வந்து சுத்தமாக அப்படி கிடையாது. அப்படியே ஆப்போசிட்டில் என் நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்கறதுங்கிற மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா அவன் வந்து எல்லாமே பண்ணிகிட்ருக்கான். பாருங்க என்ன பண்ணிகிட்ருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தேய்க்கிறேன்னு சொல்லிட்டு மாவை எடுத்து போட்டு என்னென்னமோ பண்ணிகிட்ருக்கான். எனக்கு போதும் போதும் ஆயிடுச்சு அவனை வச்சுட்டு. சரி நீ என்னமோ பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன்.
பாருங்க தேய்க்கிறான் அம்மா. இந்த வந்து நான் வீடியோ எடுத்து எங்கள் அப்பா கிட்ட கொடுத்தேன். எங்கள் அப்பா வந்து உனக்கு பிரச்சனை இல்லை போ, எப்பேற்பட்ட பையன் அமைஞ்சிருக்கான் பாரு, எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறான் பாருன்னு வேற சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட்க்கும் எனக்கும் சப்பாத்தி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்களுக்கு வந்து சப்பாத்தி வந்து பார்த்திங்கன்னா போட்டுட்டேன். சப்பாத்தி போட்டுட்டு அப்புறம் எல்லாருமே குட்டீஸ்க்கு ஃபஸ்ட்டு சாப்பாடை வச்சுட்டு வந்து தான் நான் வந்து சப்பாத்தியே போட ஆரம்பித்தேன். ஏன்னா அவங்க சாப்பிட்ருக்கிறப்ப எங்களால் கூட சேர்ந்து சாப்பிட முடியாது, அவங்களுக்கு சாப்பிட வைக்காமல் நாங்களும் சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து பூரி சுட்டு கொடுத்து பாப்பா வந்து அம்மா ஊட்டி விடுங்க அப்படின்னு சொன்னால் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் எங்கள் எங்களுக்கு வந்து சப்பாத்தி போட்டு சாப்பிட்டோம். அப்போது நைன் ஓ கிளாக் நைன் தேர்ட்டிங்கிறப்ப தூங்க வச்சிட்டோம் அப்படின்னா தான் காலையில் எந்திரிக்க முடியுது. எல்லாம் பெங்களூர் கிளைமேட்டுக்கு சுத்தமாக காலையில் வந்து பார்த்திங்கன்னா எந்திரிக்கவே முடியறதில்ல. அதனால் சரின்னு சொல்லிட்டு அப்படியே சப்பாத்தி போட்டுட்டு அடுத்த நாள் காலையில் பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ்க்கு வந்து என்ன கொடுக்கலான்னு யோசிச்சப்ப சரி பச்சை பயிறு போட்டு கொடுத்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஊற வச்சுட்டு இருந்தேன். எல்லாமே காலியாக டப்பாலாம் வந்து பார்த்திங்கன்னா அப்போதைக்கப்போ கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் எப்போ வேணுமோ அப்போ வந்து கொ எடுத்து கொட்டி வச்சுருவேன். எல்லாம் மறந்துடும், அப்படியே விட்டுருவேன் ஒரு சில நாளெல்லாம். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு வந்து நைட்டு பச்சை பயிறு ஊற வச்சுட்டு கிச்சன் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா க்ளீனும் பண்ணியாச்சு. நீட்டாக ஃபைனலாக கிச்சன் கவுண்டர் டாப் எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா எனக்குமே நைட்டு தண்ணி நல்லா தான் வயிறு நம்ம தண்ணி குடிச்சிட்டு போய் படுத்துட்டோம் அப்படின்னா நல்லா தூங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வயிறு நம்ம தண்ணி குடிச்சிட்டு இருந்தேன். இந்த கல் வேறு வந்து பார்த்திங்கன்னா பயங்கர வெயிட்டு, பூண்டை இடிச்சிட்டு அப்படியே வச்சுருந்தேன். அதையுமே கழுவி கழுவி வச்சுருந்தேன். அதை எடுத்து இந்த பக்கம் ஒரு இடத்துல ஒரு சில வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டேன். ஏன்னா இந்த ரேக் தாங்குது நல்லா, ஆட்டாங்கல்லும் தாங்குது, இந்த கல்லுமே வச்சுருக்கேன், நல்லா தாங்கிட்டு தான் இருக்குது வெயிட்டு அப்படின்னு வந்து கிச்சன் லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு அந்த க டோரையுமே வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணிட்டேன். நம்ம வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங், கீப் சப்போர்ட்.